அஷ்ட வசுக்களின் சாபம். மகாபாரதம் ஆன்மீக கதைகள். மனுவின் மகனான பிரபாகரனின் மகன்கள்தான் இந்த அஷ்டவசுக்கள். இவர்கள் இயற்கையின் அதிபதியாவார். அஷ்ட என்பதின் பொருள் எட்டு என்பதாகும். அனலன், அனிலன், ஆபன், சோமன், தரன், துருவன், பிரித்யூசன், பிரபாசன் இவர்கள் எட்டு பேரும் அஷ்டவசுக்கள் எனப்படுவார்கள். இவர்களின் தலைவன் இளையவனான பிரபாசன் ஆவான். இவர்கள் அனைவரும் பூலோகத்தில் உள்ள இயற்கை எழிலை கண்டு களிக்க பொதிகை மலைக்கு தனது மனைவியர்களுடன் வந்திருந்தனர். பொதிகை மலையில் எழிலை சொல்லவா வேண்டும்? கரிய மேகங்களை தொட்டு சூரியனையே மோதும் அளவிற்கு மாபெரும் மலை, அழகிய பூவனம், மரங்கள் நிறைந்த அடர்ந்த காடுகள், காந்தல் மலர்கள், மனம் வீசும் சந்தன காடுகள், அழகு மிகுதி வாய்ந்த அந்த மலையைக் காண தேவர்கள் பூலோகம் வராமல் இருந்தால்தான் அதிசயம். கற்பக மரம், காமதேனு பசு, மாணிக்கக்கல், பாரிஜாத மலர் போன்ற எழில்கள் உடைய தேவலோகத்தை விடுத்து தேவர்கள் இந்த பொதிகை மலைக்கு வருகின்றனர் என்றால் புவி இயற்கை எத்தனை சொர்க்கத்தன்மையுடையது என எண்ணி பாருங்கள். அதுவும் நம் தமிழகத்தின் ஒரு பகுதியை கொண்டிருக்கிறதென்றால் நாம் பெருமைப்படத்தானே வேண்டும். திருநெல்வேலி ஒரு பகுதியும் கேரளா மாநிலத்தின் தலைநகரான திருவனந்தபுரத்தை மறுபகுதியையும் விரித்து இணைந்திருக்கிறது இந்த பொதிகை. அகத்தியர் வாழ்ந்து தமிழ் வளர்த்த இடமும் இதுதான். இன்னும் பல சொல்லிக்கொண்டே போகலாம். பொதிகை மலையின் உயரம் ஆயிரத்தி எட்டுநூற்றி அறுபத்தாறு மீட்டர். இப்படி அந்த அஷ்டவசுக்களும் அவர்களது மனைவிகளும் உலவிக்கொண்டு இத்தகைய எழில் மிகுந்த சுவாசத்தை முகர்ந்தனர். பிறகு ஒரு அழகிய அருவி ஓடும் காட்டைக் கண்டு அங்கு ஓய்வெடுத்தனர். அவரவர் மனைவியின் மடியில் படுத்துக்கொண்டு சுகப்பட்டு கொண்டிருந்தனர். அப்போது இளையவனின் மனைவி தனது கணவனிடம் கட்டளை ஒன்று இட்டாள். நாம் இன்பம் அனுபவிக்க வேண்டுமென்றால் எனக்கு ஒன்று தாங்கள் செய்ய வேண்டும். என்னது? எதற்காகவும் நான் சித்தமாக இருக்கிறேன் என்றான் அவன். இங்கிருந்து சற்று தூரத்தில் வசிஷ்டரின் ஆசிரமம் உள்ளது. தெரியுமே? ஆமாம். ஏன்? அவரிடம் கேட்டதையெல்லாம் கொடுக்கவல்ல காமதேனு மகள் நந்தினி பசு உள்ளது. ஆமாம், அதுவும் தெரியும். அந்த பசு எனக்கு வேண்டும். என்ன? என் அழகே, உனக்கு என் உயிரையும் தர சித்தமாயிருக்கிறேன். ஆனால் அந்த வசிஷ்டரிடம் வம்பு வேண்டாம். இல்லை இல்லை, எனக்கு அந்த பசு வேண்டும், இப்போதே வேண்டும். உன் பிடிவாதமே இறுதியில் வெற்றி பெறும். ம், சரி இரு, நான் எனது சகோதரர்களிடம் எனக்கு உதவ வருமாறு கேட்கிறேன். பிரபாசன் தனது சகோதரர்களின் துணையோடு வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு சென்று அங்கு முனிவர் இல்லாமல் இருப்பதை அறிந்து அந்த நந்தினி பசுவை அவர்கள் இருந்த காட்டுப்பகுதிக்கு அழைத்து வந்து விட்டான். வசிஷ்டர் ஆசிரமம் வந்து பார்க்கவே அங்கு நந்தினி பசு இல்லை. தனது கடைக்கண் மூலம் நடந்ததை அறிந்த வசுக்கள் மிதக்கும் காட்டிற்கு வந்தார். வசிஷ்டரை கண்டவுடன் அந்த பசு அவர் பக்கம் ஓடியது. முனிவர் கோபம் கொண்டு வசுக்களை சபித்தார். தேவ பொருளான நந்தினியை கவர்ந்து இழுத்து வந்ததால் நீங்கள் எட்டு பேரும் பூமியில் பிறப்பெடுப்பீர்களாக என சபித்தார்.
தவறை உணர்ந்த வசுக்கள் மன்னிப்பு கேட்க முனிவரது கோபம் தணிந்து சாப விமோசனம் சொன்னார். வசுக்களே, நீங்கள் பூமியில் பிறந்தவுடனே இறந்து போவீர்கள். ஆனால் இதோ இந்த பிரபாசன் தன் மனைவியின் பேச்சை கேட்டு தவறு செய்ததால், காம ஆசையால் பசுவை திருடியதால் புவியியல் நீண்ட காலம் பிரம்மச்சாரியாக வாழ்வான் எனச் சொல்லி வசிஷ்டர் புறப்பட்டார். மகாபிஷக் மற்றும் கங்கை தேவி பிறவி எடுக்கும்போது இவர்கள் தங்களுக்கு தாய் தந்தையாக இருக்க வரம் கேட்டனர். இவர்களும் ஏற்றனர். மகாபிஷக் சந்தனு மன்னனாக அவதரித்தான். கங்காதேவி கங்கையின் அதிபதியானாள். இந்த வரலாற்றினை சந்தனு மகாராஜனுக்கு கங்கா கூறினாள்.